Hello friends, welcome back to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி சஷ்டி விரதம் பூஜை பண்ணியிருந்தேன். அதோடைய விலாக் தான் இதில் நான் போட்டிருக்கேன். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், அதே போல் எந்த மாதிரி தீபங்கள்லாம் ஏற்றலாம், நெய்வேத்தியம் என்ன வைக்கலாம், சர்க்கோண கோலம் எப்படி போடணும், அந்த அன்றைக்கி முழுசும் எந்த மாதிரியெல்லாம் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்டு வீடியோ நம்மளுடைய வீ நம்மளுடைய சேனல்லே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கார்ட்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து இன்றைக்கான டே வந்து நான் மார்னிங்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு ஃபாஸ்டிங் இருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் பூஜையும் வந்து முடிச்சிட்டேன். நான் வந்து எப்போவுமே கீழே வந்து தனியாக வச்சு தான் நான் பூஜை பண்ணுவேன். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் அதே மாதிரி நம்மளுக்கு வீடியோவில் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி பூஜை ஸ்டாண்ட்லேயே வச்சு நான் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா நான் இன்றைக்கி ஃபுல் டே, அதாவது பால் கூட நான் எடுத்துக்கல, ஃபுல் டே ஃபாஸ்டிங் இருக்கா அப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறனால நான் வந்து வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் வச்சு நான் நெய்வேத்தியமாக படைச்சிட்டேன். அதனால தான் இன்றைக்கி வந்து நான் பால் கூட வைக்கல. நீங்கள் வேணும் அப்படின்னா பால் இல்லை சர்க்கரை பொங்கல் உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நீங்கள் வந்து செஞ்சு செஞ்சு வச்சுட்டு கூட யாருனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் ஃபாஸ்டிங்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வேணால் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே வந்து நம்ம எப்பயுமே போ போடுற சர்க்கோண கோலம் வந்து போட்டுட்டு முருகப்பெருமானுக்கு வந்து ஆறு நெ நெய் விளக்கு வந்து நான் ஏற்றிருக்கேன். எப்பயும் நான் வந்து ஸ்டார் ஷேப்பில் தான் வைப்பேன். இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் லைனாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு விளக்குக்குமே ஒவ்வொரு மலர் மலர்கள் வந்து வச்சு அழகாக தீப தூப ஆராதனைகளை எல்லாமே காட்டி நான் வந்து பூஜையை ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃபாஸ்டிங்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க ஃபாஸ்டிங் அப்போ வந்து என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. மெயினாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே நம்மளுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து ஃபாஸ்டிங் இருக்கோம். இப்போ வந்து நீங்கள் உங்களால் இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை வந்து ஏஜ்ட் பர்சன், இல்லை வேறு ஒருத்தருக்காக நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்போ வந்து சிம்பிளாக சாப்பிட்டுக்கோங்க. ஃப்ரூட்ஸு, பால், பழம் அந்த மாதிரி வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பட் உங்களுக்காக ஒரு விஷயம் வேண்டி, அது மெயினாக வந்து குழந்தைய வேண்டி நீங்கள் வந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிற கஷ்டம் விட சாப்பாடு வந்து முக்கியம் இல்லை இல்லைங்களா? ஸோ அந்த கஷ்டத்தை விட இந்த க இந்த கஷ்டத்தை வந்து நம்ம அனுபவிச்சுட்டு போயிடலாம். நம்ம சாப்பிடல, ஒரு நாள் சாப்பிடல அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம அந்த ஃபீலிங்கை நம்ம நினச்சோம்னாவே நம்மளுக்கு சாப்பிடக்கூட தோணாது. அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் முழுமையாக முருகப்பெருமானை நினச்சி ஒரு பக்தியோடு இருந்தீங்க அப்படின்னா சீரியஸாக சொல்கிறேங்க, உங்களுக்கு பசியே எடுக்காது. நான் கூட இப்போ நான் வந்து இது ஆல்மோஸ்ட் நான் மதியம் ஈவினிங் போல் தான் நான் இதை ரெக்கார்ட் பண்ணுறேன் இப்போது. ஆனால் எனக்கு வந்து நான் அந்த வச்ச பிரார்த்தனைக்காக எனக்கு பசியே எடுக்கலை, நான் தண்ணி கூட நான் குடிக்கல. அந்த மாதிரி நம்மளுடைய பிரார்த்தனைகள் வந்து நம்ம அதை நம்பி செய்யணுங்க. அப்போ தான் அது நம்மளுக்கு கண்டிப்பாக கை கூடும். நீங்களும் அது போல் நம்பிக்கையோடு உங்களால் முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு தைரியத்தோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த முருகப்பெருமானோட அருள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு வந்து நம்ம அந்த சரவண பவ அப்படிங்கிறத ரைட்டிங்கில் நீங்கள் வந்து எழுதுங்க. நூற்றி எட்டு வாட்டி இல்லை ஆயிரத்தி எட்டு வாட்டி அந்த மாதிரி நீங்கள் எழுதும் போது உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து மாறாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புக்கு படிக்கிறது மெயினாக வந்து வேல்மாறல் வந்து அந்த அன்னைக்கு படிங்க. நிறைய புக்ஸ் இருக்குது இல்லைங்களா, நான் நிறையா நம்மளுடைய சேனலில் நான் சொல்லியிருக்கேன். கந்த சஷ்டி கவசம், பூ திருப்புகழ் இந்த மாதிரி நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு அந்த பசி அப்படிங்கிற தாட் வந்து வராது. ஃபுல் டேவும் வந்து வந்து உங்களுக்கு நீங்கள் அப்படியே ஒரு மெடிடேஷனில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். இது வந்து நான் எல்லாருக்கும் அதெல்லாம் சொல்லிங்க. இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு வந்து நான் உட்காந்துறேன்க்கா, பட் மத்தியானம் மேலே பசி வந்துடுது அப்படின்னு. உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. கடவுள் வந்து நம்மளை வருத்தியெல்லாம் நம்ம வந்து ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படிலாம் கேட்கல. முடியலையா ஒரு பழம் சாப்பிடுங்க, ஒரு பால் பால் ஒரு டம்ளர் குடிங்க, இல்லை ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, இல்லை அவுள் அந்த மாதிரி வெறும் ஊற வச்சு அதில் பால் ஃப்ரூட்ஸ் போட்டு ச சக்கரை போட்டு சாப் நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடுங்க. அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. பட் இல்லை என்னால் முடியும் அப்படின்னும் போது ஒரு சிலர் கேட்குறீங்க, எனக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் மாறிட்டே இருக்குது, என்னால் இருக்க முடியாதோன்னு தோணுது அப்படின்றவங்களுக்கு தான் நான் இப்போ வந்து சொல்லியிருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களால் எந்த மாதிரி இருக்க முடியுமோ அந்த மாதிரி இருங்க. கடவுள் எப்பயுமே நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது என்னென்னா, நம்ம எந்த அளவுக்கு அவரை நம்புகிறோம் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.